இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குடியரசுத் தலைவர் இந்தியாவின் கிழக்கிலிருந்தும் பிரதமர் மேற்கிலிருந்தும் தேர்வு செய்யப்பட்டதே குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் தெற்கிலிருந்து தேர்வு செய்யப்பட காரணம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா விளக்கமளித்துள்ளார். ANI செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்த பேட்டியில் தமிழக சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக CP Radhakrishnan தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை நிராகரித்தார். நாட்டின் கிழக்கு பகுதியிலிருந்து குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்பதையும் மேற்கு பகுதியில் இருந்து மோடி நாட்டின் பிரதமராக உள்ளார் என்பதையும் சுட்டிக்காட்டிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தெற்கிலிருந்து குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும் என்ற இயல்பான எண்ணத்தின் அடிப்படையிலேயே CP ராதாகிருஷ்ணனின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். CP Radhakrishnan பாஜக மாநில தலைவராகவும் ஆளுநராகவும் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர் என்று கூறிய அவர், தமிழக சட்டமன்ற தேர்தல் கண்ணோட்டத்தில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் தேர்வை பார்க்கக்கூடாது என்று தெரிவித்தார். பிரதமர் மோடியும் தானும் RSS பின்புலம் கொண்டவர்கள்தான் என்று தெரிவித்த அமித்ஷா, RSS உடன் இணைந்து செயல்படுவதில் என்ன தவறு உள்ளது என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய், பாஜக மூத்த தலைவர் அத்வானி உள்ளிட்டோரும் RSS சேர்ந்தவர்களே என்று அமித்ஷா தெரிவித்தார்.